பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜனவரி 10ஆம் தேதிக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு இன்று தொடங்க உள்ள நிலையில் சொந்த ஊருக்கு செல்ல ரயில் பயணிகள் டிக்கெட் முன்பதிவு செய்ய ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீ சந்தோஷ், முன்பதிவு டிக்கெட் அதாவது ரயில் டிக்கெட் இன்று முதல் தொடங்கியிருக்கிறது. இது குறித்தான விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் தயாராகக்கூடிய வகையில்தான் இந்த ரயில் டிக்கெட் முன்பதிவு என்பது இன்று தொடங்கி இருப்பதாக ரயில்வே நிர்வாகம் இதற்கு முன்பாகவே தெரிவித்திருந்தது. குறிப்பாக ஜனவரி 10ஆம் தேதி பயணம் செய்வோருக்கான அந்த டிக்கெட் முன்பதிவு என்று இன்று தொடங்கியிருக்கிறது. பண்டிகை காலங்களில் 120 நாட்களுக்கு முன்பாகவே இந்த ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிகளின் வசதிகளுக்கு ஏதுவாகவும் கூட்ட நெரிசலை தவிர்த்து பயணம் செய்வதற்காகவும் இந்த டிக்கெட் முன்பதிவு என்பது முன்பாகவே தொடங்கும். அந்த வகையில்தான் தற்போது இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கான டிக்கெட் முன்பதிவு என்பதும் தொடங்கியிருக்கிறது. 8 மணி அளவில் இந்த அனைத்து ரயில் நிலையங்களில் இருக்கக்கூடிய ரயில் டிக்கெட் முன்பதிவு மையங்களில் இந்த டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம். 10 மணிக்கு மேலாக IRCTC செயலி மற்றும் கன்ஃபார்ம் டிக்கெட், ரெட் ரயில் உள்ளிட்ட பல்வேறு இந்த ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யக்கூடிய அந்த செயலிகளிலும் தொடர்ச்சியாக முன்பதிவு என்பதனை பயணிகள் செய்து கொள்ளலாம். ஒளிப்பதிவாளர் ஜோசப் அவர்கள் நேரலையில் காட்டி வருவதைப் போலவே ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கான பயணிகள் என்பது தொடர்ச்சியாக இருக்கின்றனர். தென் மாவட்டங்களை பொறுத்தவரையிலுமே கூடுதலான சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்காக திட்டமிட்டிருப்பதாகவும் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் ரயில்களில் பயணம் செய்யக்கூடியவர்கள் எந்த ஒரு சிரமமின்றியும் பயணத்தை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை என்பதையும் தெற்கு ரயில்வே தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில்தான் 2 தினங்களுக்கு முன்பாக 15 விரைவு ரயில்களினுடைய அந்த நார்மல் கோச் என்பதனையும் அதிகரித்து முன்பதிவு செய்யக்கூடிய அந்த கோச் என்பதையும் பெட்டிகளை என்பதையும் குறைத்து வெளியீட்டு என்பதனை கொடுத்திருக்கின்றனர். பொங்கல் பண்டிகைக்கும் அதே போல தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் மற்றும் வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் உள்ளிட்ட அனைத்து ரயில்களும் இதற்கான ஒரு ஸ்லீப்பர் கோச் என்பதனை குறைக்கப்பட்டு அந்த முன்பதிவில்லா ரயில் பெட்டிகள் என்பது இணைப்பதையும் திட்டமிட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே சார்பில் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த வகையில் தற்போது காலை முதலில் இருந்தே காத்திருந்து இந்த எழும்பூர் ரயில் நிலையத்தை பொறுத்தவரையிலும் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்காக பயணிகள் தொடர்ச்சியாக காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் என்பதை தான் தொடர்ச்சியாக நம்மால் பார்க்க முடிகிறது. சரியாக 8 மணி அளவில் இந்த டிக்கெட் முன்பதிவு மையங்களில் இந்த டிக்கெட் முன்பதிவு என்பது தொடங்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். ஜனவரி 10ஆம் தேதிக்கான டிக்கெட் முன்பதிவு இன்றும், அதே போல ஜனவரி 11ஆம் தேதிக்கான டிக்கெட் முன்பதிவு நாளை எனவும், அதே போல 12ஆம் தேதிக்கான டிக்கெட் முன்பதிவு என்பது நாளை மறுநாள் துவங்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். தீபாவளி பண்டிகை கொண்டாட வரக்கூடிய, அதாவது கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான டிக்கெட் முன்பதிவு 90 நாட்களுக்கு முன்பே தொடங்கப்பட்டிருந்தது.
இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் ஆர்வம் காட்டும் வகையில் சென்னையிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கும் அதே போல பல்வேறு ஊர்களில் வேலை பார்ப்பவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லக்கூடியதற்கு ஏதுவாகவும் இந்த டிக்கெட் முன்பதிவு என்பது இன்று சரியாக 8 மணியளவில் செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில்தான் தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த எழும்பூர் ரயில் நிலையத்தில் தொடர்ச்சியாக பயணிகள் இந்த டிக்கெட் முன்பதிவு செய்வதற்காக காத்திருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
வணக்கம் சந்தோஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு பண்டிகையிலும் விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய நிலையில் சொந்த ஊர்களுக்கு பயணம் செல்வதற்கு ஏதுவாக 120 நாட்களுக்கு முன்பாகவே இந்த டிக்கெட் முன்பதிவு என்பது தொடங்கப்படும். அந்த வகையில்தான் 2025ஆம் ஆண்டு இன்னும் அடுத்த ஆண்டு கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கான அந்த ஒரு பண்டிகையை முன்னிட்டு தற்போது ஜனவரி 10ஆம் தேதிக்கான அந்த ரயில் டிக்கெட் முன்பதிவு என்பது இன்று தொடங்க இருப்பதாக நேற்றைய தினம் தெற்கு ரயில்வே சார்பில் தகவல் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் முன்பதிவு மையங்களில் முன்பதிவு செய்யக்கூடியவர்கள் நேரடியாக வந்து, அது மட்டுமல்லாமல் இந்த செயலிகளின் மூலமாக கன்ஃபார்ம் டிக்கெட் மற்றும் இந்த IRCTC செயலி, ரெட் ரயில் உள்ளிட்ட பல்வேறு செயலிகளின் மூலமாகவும் இந்த டிக்கெட் முன்பதிவு என்பதும் செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக 8 மணி அளவில் தொடங்கிய இந்த முன்பதிவானது 2-3 நிமிடங்களிலே முழுவதுமாக தீர்ந்துவிட்டதாகவும், முன்பதிவு மையங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த முன்பதிவு மையங்களில் காத்திருந்த பயணிகளுக்கு ஏமாற்றம் அளித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதலான பெட்டிகள் என்பது இணைக்க வேண்டும் என்றும், அதிகப்படியான டிக்கெட் முன்பதிவு என்பதனை கொடுக்க வேண்டும் என்றும் தெற்கு ரயில்வேக்கு பொதுமக்கள் சார்பில் இருந்து தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை என்பதனை வைத்திருக்கின்றனர். 10ஆம் தேதிக்கான அந்த டிக்கெட் முன்பதிவு இன்று தொடங்கி சில நிமிடங்களிலே முடிந்திருக்கக்கூடிய நிலையில் நாளை 11ஆம் தேதி ஜனவரி 11ஆம் தேதிக்கான அந்த டிக்கெட் முன்பதிவு என்பது தொடங்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இன்றைய தினம் நடக்கக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஏற்படக்கூடிய இந்த டிக்கெட் முன்பதிவு தொடர்ச்சியாக அனைத்து ரயில் நிலைய முன்பதிவு மையங்களிலும் அதே போல IRCTC app மூலியமாகவும் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. நாளைய தினத்திற்கான டிக்கெட் முன்பதிவினை தொடங்குவதற்காக 8 மணி அளவில் வருகை தருமாறும் டிக்கெட் முன்பதிவு மையங்களில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் தொடர்ச்சியாக ரயில் பயணிகளுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகளாகவும் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.